கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து ரேவதி கழுத்தில் வந்து தாலி கட்டி முடிச்சிட்டாங்க. சாமுண்டேஸ்வரியோட உத்தரவுனால அவங்களால எதுவும் வந்து தட்டி கழிக்க முடியல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. சாமுண்டேஸ்வரி என்ன சொன்னதுனால நம்ம கார்த்தி வந்து தாலி கட்டினாங்கன்னு ரொம்ப பரபரப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மகேஷ் பற்றின இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருது ரேவதியிலேருந்து எல்லாருக்குமே. அவங்க என்ன பண்ண எது பண்ணுன்னு தெரில. மரியாதையாக இங்கேருந்து போயிடுறா, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அப்படியே வந்து அடித்து துரத்திடுறாங்க. சிவனாண்டி, நீ, மகேஷு, மாயா 3 பேரும் வந்து சேர்ந்து என் குடும்பத்தை பழி வாங்க வந்திருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. மகேஷை வச்சு என் குடும்பத்தை பழி வாங்கணும் தானே நீ ஆசைப்பட்ட, கண்டிப்பாக வந்து நடக்காது. உடனே வந்து சிவனாண்டி வந்து கை தட்டிட்டு சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. பாத்தியா உன்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு, எப்படியும் உன் பொண்ணோட வாழ்க்கை வந்து மகேஷ் மூலியமாக வந்து போட்டுன்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். இப்போ ஜெயிச்சது என்னமோ நான் தான், ஏன்னா உன் பொண்ணுக்கு தான் கல்யாணம் வந்து நடக்கலைல்ல அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ரேவதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த இடத்துல அம்மா இது எல்லாம் உண்மையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் இது எல்லாம் உண்மை தான், உங்கள் அம்மா எப்போதுமே வந்து பொய் சொல்ல மாட்டா, இல்லை கார்த்தி பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சந்திரகலா பேசும்போது கார்த்தி பேச்செல்லாம் இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லி மல்லிகா வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வந்து ரேவதி கிட்ட கொடுத்து உண்மையெல்லாம் வந்து நிரூபிக்கிறாங்க. அவங்க இப்பேற்பட்டவங்களா, அவங்க மட்டும் எனக்கு தாலி கட்டியிருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது பரமேஸ்வரி பாட்டி வந்து எந்திரிக்கிறாங்க. நான் தான் சொன்னல, மணமேடையில் என் பேத்தி வந்து உட்காந்துருக்கா, இப்போ கூட ஒன்றும் இல்லை, என் பேரனுக்கு ஃபோன் அடித்தா கண்டிப்பாக வந்து வந்துடுவான் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் முடியாது, நீ யார் முதல்ல என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது, என் பொண்ணுக்கு யார் வந்து மாப்பிள்ளை ஆகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. வேற யாரும் இல்லை கார்த்தி தான் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டேம்மா, நம்ம குடும்பம் வந்து ஒத்துமையாக ஆகணும் தான் நான் வந்து யோசிப்பேன். மகேஷ் வந்து தப்பானவர், நீ வந்து அபிப்பிராயம் வந்து வச்சிருக்க, கார்த்தி வந்து அதை விட ரொம்ப நல்லவர், முதல்ல அதை புரிஞ்சிக்க, இந்த விஷயம்லாம் எனக்கு முன்கூட்டியே வந்து தெரியும், கல்யாணத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி மண்டபத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மல்லிகா வந்து என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டா, நான் இது மாதிரி எடுக்கிறதுக்கான முடிவுக்கான காரணம் நீ நம்ம குடும்பம் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுற, அது பழி வாங்குறதுக்காகவே வந்து வந்தவங்க நிச்சய ராஜசேதுபதியும் பரமேஸ்வரியும் என்னால் மன்னிக்கவே முடியாது. அவங்க இப்போ தப்பு பண்ணல தப்பு பண்ணல மன்னிச்சிரு மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்களே, அன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு என்னெல்லாம் ஆச்சு, கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டு பேரனை ஓங்கழுத்துலலாம் தாலி கட்ட முடியாது, அப்படி தாலி கட்டிட்டா எனக்கு அவங்க சொந்தமாயிடுவாங்க. அப்போனா நான் அவங்க குடும்பத்துக்கு அடிக்கடி வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். நிச்சயம் இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். இப்போ ரேவதி அம்மா எதுக்கு எடுத்தாலும் உன் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் சொல்லுவில்ல, இன்றைக்கி சம்மதம் சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்டிப்பாக சொல்லுவோமா, கார்த்தின்னு இல்லை, நீ யாரை வந்து மாப்பிள்ளையாக வந்து பார்த்துருந்தாலும் நான் சரின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் வந்து ஒத்துமையாகணும் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கார்த்தி மணமேடைக்கு போ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியுங்க்கா இவன் ஆரம்பத்திலே வந்து இதுக்கு தான் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கான்னு, சொத்துக்காக இப்படி வந்து பறக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது வாங்கின வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்போ கூட ரேவதி கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்னு தான் நம்ம கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லலான்னு வரப்போ கரெக்டாக வந்து பாட்டி வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க, கையை பிடிச்சிடுறாங்க. நீ ஏன் வந்து காரியத்தை கெடுத்து விட்றாத, இது எல்லாமே வந்து நமக்கும் இந்த கார்த்திக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஆகுங்கிற மாதிரி சொன்னேன். பின்ன கார்த்தியை பார்த்து பணத்துக்கு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க, இதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? நாட்டாமல் கடைசி நேரத்தில் வந்து எதுவும் மாற்றி விட்றாதப்பா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி எனக்காக நீ மணமேடைக்கு போய் தாலி கட்டி தான் ஆகணும். மேடம் நான் உங்கள் வீட்டு சொத்துக்காகலாம் நான் ஆசைப்படவே இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை, தயவு செஞ்சு என்னெல்லாம் வந்து தாலி கட்ட சொல்லாதீங்க. எதுவும் நிச்சயதார்த்தத்தில் நீங்கள் சட்டுப்புட்டுன்னு ஏதோ ஒரு முடிவு எடுத்தனால தான் என்னாலையும் எதுவும் சொல்ல முடியாமல் நான் மணமேடைக்கு போகிற மாதிரி ஆச்சு. இந்த வாட்டி என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து வச்சுருக்கேன். நம்ம ரேவதிக்கு என்னோடய ஃப்ரெண்டு தான், ஆனால் அவர் ரொம்ப நல்லா படித்தவர், கை நிறையா வந்து சம்பாதிக்கிறாங்க, ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி நவீனை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. என்னடா அது என் ஆளை வந்து இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி துர்கா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே அம்மா எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குமான்னு சொல்லி துர்கா வந்து பேசுகிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருந்தோம், ரேவதினா இவங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நவீன் வந்து கேட்குறாங்க. எனக்கு துர்காவை தான் பிடிச்சிருக்கு, இந்த கல்யாணத்தை வந்து அப்புறமேட்டு பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்கள் ஓரமாக போங்க. பாத்தியா நீ கூட்டிகிட்டு வந்த மாப்பிள்ளைக்கு நானும் சம்மதம் சொல்லலான் தான் இருந்தேன், ஆனால் காலமே வந்து நீயும் ரேவதியும் ஒன்றா சேர்ந்து தான் வாழணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு ஒத்துக்க, உன்னை போல் ஒரு தங்கமான மாப்பிள்ளை வேறு எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. என்னை யாருக்கிட்டையும் இவ்வளோ நேரம் கெஞ்சினதில்லை, என் பொண்ணுக்காக நான் உன்கிட்ட வந்து பேசுகிறேன். அதான் கார்த்தியே விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்லக்கா, அவனை ஏன்க்கா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, ரேவதிக்கு என்ன வேறு மாப்பிள்ளையா கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருக்கியா, இது என் பொண்ணோட வாழ்க்கை, நீ எதுவும் பேசாத அப்படின்னு சந்திரகலா வந்து அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. என் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படலை, ஆனால் உன் பொண்ணோட வாழ்க்கை மணமேடையில் ஏறிட்டாங்கிறனால உனக்கு கண்டிப்பாக வந்து அமைச்சு கொடுக்கணும்னு தோணுதா? எவ்வளோ பெரிய சதிகாரியாக நீ இருந்திருக்க, அதனால தான் என் புருஷன் உன்னை விடாமல் வந்து பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க நானும் அவரும் அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நீ மணமேடைக்கு போக போறியா இல்லையா? சாரி மேடம், என்னால் போக முடியவே முடியாது அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. உடனே வந்து கார்த்தி முன்னாடி அந்த விஷயத்தை வந்து நீட்டுறாங்க அந்த இடத்துல. இப்போ போக போறியா இல்லையா? என்ன மேடம், கண்டிப்பாக வந்து இதை காட்டினா நான் பயந்துருவேன்னு நினச்சிங்களா? நீ யார், எப்பேற்பட்டவன் எல்லாமே எனக்கு தெரியும். உடனே வந்து மயில் வாகனத்துக்கு ஒன்றும் புரியலை, அத்தை என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க பக்கம் திருப்பி வச்சுக்கிறாங்க. இப்போ நீ மணமேடைக்கு ஏறி தாலி கட்டினா நான் இங்கே இருப்பேன், இல்லைனா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? ரேவதி நீ உட்கார போறியா இல்லையா அப்படின்னு சொன்னேன். மேடம் நீங்கள் அவசரப்படுறீங்க, என்னை விட தங்கமான மாப்பிள்ளை வந்து கண்டிப்பாக ரேவதி கிடைப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நான் உன்னை என்றைக்கும் டிரைவராக பார்க்கல, என் பொண்ணுக்கு உன்னை முறை பையனாக தான் பார்த்துருந்தேன், தயவு செஞ்சு நீ தான் தாலி கட்டணும், நான் உன்னை தம்பியாக தான் பார்த்துருந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களப்பா, ரெடி ஆகிட்டு வர மாட்டியா, போப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து கார்த்தி ரெடி பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. நிச்சயம் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டிடுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மயில் வாகனம் என்ன சாதிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ எனக்கு அத்தை தான்ப்பா முக்கியம், தயவு செஞ்சு அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு உனக்கே நல்லா தெரியணுன்னே மணமேடையில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து பேசுகிறாங்க, இப்பயும் ஒன்றும் இல்லை, என் பேரனுக்கு நீ பொண்ணு தரேன்னு சொல்லு, எல்லா பிரச்சனையும் வந்து பிரச்சனையெல்லாம் பேசிக்கலாம், நம்ம இவரும் வந்திருக்காரு ராஜா சேதுபதியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராஜா சேதுபதியும் வராங்க. நீ இவனை தான் வந்து மாப்பிள்ளையை ஆக்கிக்கணும்னு முடிவு பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது, நீங்களும் வந்துட்டீங்க, வராதவங்களாம் வந்திருக்கீங்க, என் பொண்ணை வந்து வாழ்த்துனா எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லும்போது சரி பார்த்துக்கலாம்னு சொல்லி சந்தோஷமாக உள்ளுக்குள்ளே வந்து ராஜா சேதுபதி தாத்தாவும் நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை, நம்ம அப்பா தலைமையில் வந்து நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. தாலியை கட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே கார்த்தி வந்து தாலி வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க, இப்போ கட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லை, அம்மா இது மாதிரி முடிவெடுத்துட்டாங்க, இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் தான் என்னோடய ஹஸ்பண்டுன்னு இந்த ஜென்மத்திலேருந்து எழுதியிருக்கு போல இருக்குது, தாலி கட்டுங்கன்னு ரேவதி வந்து அனுமதி கொடுத்தனால தான் கார்த்தி வந்து அப்படியே 3 முடிச்சு வந்து போடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.